ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான rava Laddu எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சமையல் செய்ய தெரியாதவங்க கூட ரொம்ப சுலபமாக பாகுபாடு எதுவும் பார்க்காம நல்ல பர்ஃபெக்டான rava Laddu செஞ்சிடலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நல்ல பர்ஃபெக்டான rava Laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இது நான் வீட்டில் காய்ச்சின நெய் தான். நெய் நல்லா உருகின உடனே தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு, இது கூடவே நான் கருப்பு திராட்சையும் வெள்ளை திராட்சையும் சேர்த்திக்கிறேன். இது மூணுமே மிதமான சூட்டில் நல்லா பொன்னிறமாக வரளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். திராட்சை நல்லா உப்பி வரணும். முந்திரி பருப்பு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறணும். அது வரைக்கும் கை விடாமல் நல்லா கலந்துட்டுக்கிட்டே இருக்கணும். மூணுமே நல்லா வறுபட்டுருச்சு. இதில் ஒரு டம்ளர் ரவா சேர்த்திக்கலாம். வறுத்த ரவா, வறுக்காத ரவா எது வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் கடையில் வாங்கின நாகா டபுள் ரோஸ்டட் ரவா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மிதமான சூட்டில் வச்சு கை விடாமல் ரவாவை கரிஞ்சு போக விடாமல் நல்லா கலந்துட்டுக்கிட்டே இருக்கணும். ஃப்ளேமை அதிகம் படுத்தினோம் அப்படின்னா ரவா கரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால மிதமான சூட்டில் வச்சு நல்லா கலந்துட்டுக்கிட்டே இருங்க. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ரவா கொஞ்சம் வறுப்பட்ட உடனே ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். இது அளவு பார்த்தோம் அப்படின்னா ரவா தேங்காய் ரெண்டுமே ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் இருக்கணும். தேங்காய் ரவாவோட சேர்த்தி மிதமான சூட்லேயே நல்லா கலந்துட்டு வரணும். தேங்காய் நான் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் தேங்காயில் மாய்ஸ்சர் இருக்கும். தேங்காயில் இருக்கிற மாய்ஸ்சர் எல்லாமே போயிட்டு நல்லா உதிரி உதிரியாக வரணும். நீங்கள் கடையில் டெசிகேட்டட் கோகனட் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் பத்து நிமிஷமாக நல்லா கலந்துட்டுக்கிட்டே இருக்கேன். தேங்காவுமே அதோட மாய்ஸ்சர் எல்லாமே போயிட்டு நல்லா வறுபட்டிருக்கு. ஸ்பேட்டுலாவில் எடுத்து நல்லா உதிரி உதிரியாக உதிர்த்தி பார்த்தோம் அப்படின்னா நல்லா இது போல் உதிர்ந்து வரணும். இதில் வாசனைக்காக கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம்.
ஏலக்காய் தூளோட சேர்த்தி நல்லா இது போல் கலந்துட்டுட்டா அவ்வளோதான். ஏலக்காய் தூள் எல்லா மிக்சர்லேயுமே நல்லா சரிசமமாக பட்டிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். நான் எப்போ வெல்லம் வாங்கினாலும் பாகு காய்ச்சிட்டு வடித்து ஆறுனதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். அந்த வெல்லம் பாகை தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். இந்த ரவாக்கு இவ்வளோதான் ரேஷியோ அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொரு ரவாவை பொறுத்து வெல்லத்தோட பாகு வேறுபடும். ஏன்னா ரவாவோட அப்சார்ப்ஷன் லெவல் பொறுத்து. கால் கப் அளவுக்கு வெல்லம் பாகு போட்டுட்டு நல்லா இந்த சூட்லேயே கலந்துட்டுக்கிட்டே இருக்கணும். எல்லாமே நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகிற அளவுக்கு கலந்துட்டுக்கணும். கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வெள்ளைப்பாகு கூட போட்டுக்கலாம். நீங்கள் ஸ்வீட்னஸ் ஜாஸ்தி ஆகும்னு நினைக்கலாம், ஆனால் ஸ்வீட்னஸ் ஜாஸ்தி ஆகாது. நான் இன்னொரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெள்ளைப்பாகை இப்படி போட்டுக்கிறேன். வெல்லம் பாகை தண்ணியாக கரைக்க வேண்டாம். நான் காய்ச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள், பஞ்சாமிர்தம் போல் நல்லா திக்காக இருக்கணும். இப்படி இருந்தோம் அப்படின்னா எந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக இருந்தாலுமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரவா வெல்லம் பாகோட சேர்த்தி நல்லா முழுமையாக கலந்துட்டாச்சு. நல்லா சூடாக இருக்குது, கை பொறுக்கிற சூடு அளவுக்கு இதை நல்லா இது போல் அமுத்தி விட்டுட்டு ஆற விட்டுறலாம். எனக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லாவே கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்திருக்கு. இதை ஒரு முறை நல்லா முழுமையாக கலந்துட்டுக்கணும். வெல்லம் பாகு கீழே போயிட்டு செட்டில் ஆன மாதிரி இருக்கும். அதனால் நல்லா ஒரு முறை இது போல் கலந்துட்டுக்கிட்டோம் அப்படின்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே நல்லா சரிசமமாக பரவி இருக்கும். எந்த சைஸில் லட்டு பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு மட்டும் ரவாவை எடுத்து நல்லா இது போல் இறுக்கம் கொடுத்து பிடிச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா பர்ஃபெக்டாக ரவுண்டு பால்ஸ் கிடைக்கும். நீங்கள் பயப்பட வேண்டாம், உதிரி உதிரியாக வந்துருமோன்ட்டு. வெல்லம் பாகு ரவாவோட சேர்த்து நல்லா ஒன்றுக்குள்ளே ஒன்று மர்ஜ் ஆயிக்கும். பிகினர்ஸ் கூட இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நல்லா பர்ஃபெக்டான rava Laddu செஞ்சிடலாம். நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப சுலபமாக சாப்பிடலாம். ஹார்டாக இருக்காது. வாயில் வச்சாவே கரைஞ்சு போகிற அளவுக்கு நல்ல ஸ்மூத்தாக இருக்கும். நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக வந்திருக்குன்னு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே rava Laddu செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.